என் செல்ல குழந்தையே, வைகாசி விசாக நாளில் உன் தாயானவள் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற செய்தியானது நாளைய பௌர்ணமியில் உன் வாழ்க்கையில் அற்புதத்தை நிகழ்த்த வேண்டும் என்பதற்கானது. நான் முன்கூட்டியே உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லிவிட வேண்டி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நம்மை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் எப்பொழுதும் நமக்கு சரியான தீர்வுகளை கொடுத்து விடுவதில்லை. நம்மை தேடி வருகின்ற பல விஷயங்கள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நமக்கான மாற்றங்களை தந்து விடுவதில்லை. ஆனால் எப்பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும், எப்பொழுது நாம் எதிர்பார்த்தது எல்லாம் நடக்கும் என்று சொல்லி நீ ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உனக்கான நம்பிக்கையை உனக்கு உறுதியாக கொடுக்க வேண்டும் என்பதில் மிகுந்த கவனத்தோடு நான் இருக்கின்றேன். என்னை இத்தனை காலமும் வணங்கிக் கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, ஏதாவது ஓரிடத்தில் நம் தாயானவளினுடைய அன்பினை நாம் பெற்றுவிட மாட்டோமா என்று ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறாயல்லவா? உன்னுடைய ஏக்கங்களுக்கெல்லாம் நல்ல பதில் கிடைக்க வேண்டிய நேரம். நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கே உனக்கானதாக கிடைக்கப் போகின்ற நேரம். இன்றும் நாளையும் உன்னுடைய வாழ்க்கையில் ஓர் அற்புதத்தை நான் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். இந்த அற்புதத்தை நடத்த வரப்போவது யார்? உன்னுடைய வாழ்க்கையில் அதை நடத்தி கொடுக்கப் போவது யார் என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. நாம் பெரிதாக எதற்குமே ஆசைப்பட்டது கிடையாது. ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே பெரிதாக இருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கின்றோம். எதன் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறோமோ அதன் மீது இந்த வாழ்க்கை நமக்கான சந்தோஷத்தை கொடுக்கவில்லையே என்கின்ற ஏக்கமானது இங்கு எல்லோருக்குள்ளும் இருக்கத்தான் செய்கின்றது. அதனால் இதை எல்லாவற்றையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த நொடி உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அற்புதமான நொடி அல்லவா?
யாரிடத்திலிருந்து உனக்கான நல்ல மாற்றங்கள் கிடைக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். யாரிடத்திலிருந்து உனக்கான வெற்றி உனக்கு கிடைக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலை வந்தாலும் இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு சாதகமாக மாறிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னை தேடி வந்து நான் உன் முன்னால் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ள நீ தயாராக இரு. உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு என்ன கொடுத்தாலும் அதை ஒருபோதும் நீ இல்லை என்று மறுக்க முடியாது. உன் தாயானவள் உனக்கு செய்கின்ற நன்மைகளை எல்லாம் நீ என்னவென்று எப்பொழுதும் தெரிந்து கொள்ள முயற்சி செய்கிறாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நாளைய விடியல் இன்றைய இரவோடு சேர்ந்து ஒரு அற்புதத்தை உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதுதான் உன் தாயானவளினுடைய விருப்பமாக இருக்கின்றது. என் குழந்தையே, இன்று முருகப்பெருமானுக்கு உகந்த நாள், அவரினுடைய பிறந்த நாள் வைகாசி விசாக நாளில் கந்தனை வழிபட்டு கந்தனின் முழுமையான அருளை பெற வேண்டி என் பிள்ளை நீ செய்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் உனக்கு மிகுந்த பலன்களை கொடுக்கும். நாளை மதியம் பன்னிரண்டரை மணி நேரத்தில் பௌர்ணமி திதி ஆரம்பித்திருக்கும். அப்படியானால் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை என்பதனால் கந்தனுக்கு உகந்த நாளாகவும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வந்திருப்பதனாலும் இந்த நாளில் என் குழந்தை நீ செய்யக்கூடிய ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நிச்சயமாக நிகழ்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்ன நடந்தது என்று எண்ணி நீ ஏக்கம் கொண்டிருந்தாலும் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை சந்தோஷப்படுத்தும். நாம் செய்கின்ற ஒவ்வொன்றும் தெய்வத்தின் அருளை நமக்கு பெற்று கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையை, இத்தனை நேரமாக இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்ததை எல்லாம் நீ மீண்டும் பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். இத்தனை நேரம் இந்த வாழ்க்கையில் நீ இழந்ததை எல்லாம் மீண்டும் உனக்கானதாக முழுமையாக உணர்ந்து கொள்ளப் போகின்றாய்.
இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நீ வேண்டி நிற்கும் பொழுதெல்லாம் உனக்கான அதிசயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை தேடி வந்துவிடும். நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக கிடைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எந்த சூழ்நிலையையும் நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள பழகிக்கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இந்த சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உனக்கு இந்த சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கையில், எந்த விஷயங்கள் உனக்கு நல்லபடியாக நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ புரிந்து கொண்டாயானால் இந்த தாயினுடைய அன்பு அரவணைப்பும் உனக்கு கிடைப்பதற்கான காரணத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எதுவென்றாலும் நீ எதற்கும் ஏங்கி தவிக்காதே. உனக்கான நேரங்களை நீ உருவாக்கி கொண்டு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை நீ தெரிந்து கொண்டு இனி எந்நேரமும் நீ சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். வராகியினுடைய அன்பு உன்னை நிச்சயமாக நல்லபடியாக மீட்டெடுக்கும். தாயானவளினுடைய அன்பு எந்த நேரத்திலும் உனக்கு மிகுதியான உத்திரவாதத்தினை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி சொன்னதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லபடியாக நடந்து கொண்டே இருக்கட்டும். நான் சொன்னது போல இந்த வாழ்க்கையும் உனக்கு பேரதிசயத்தை நடத்தட்டும். உனக்கு என்னதான் நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்று சொல்லி என் குழந்தை நீ உன்னுடைய இந்த சந்தோஷங்களை எல்லாம் நிறைவாக பெற்றுக்கொண்டு உனக்கான நல்லதை நீ உறுதியாக ஏற்றுக்கொண்டால் அது போதும். இனி எந்த நேரமும் உனக்கு மகிழ்ச்சியை நான் கொடுக்க வேண்டி விளைகின்றேன். நாளைய பௌர்ணமி நாளில் செவ்வாய்க்கிழமையில் கல் உப்பினையும் மஞ்சளையும் சேர்த்து நான் சொல்கின்ற இந்த இடத்தில் நீ வைத்து விட்டால் போதும். உன் வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பிரச்சனைகளும் தீரும், கிடைக்காத சந்தோஷங்களும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, பொதுவாகவே இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக உன்னை புரிய வைத்து கொண்டுதான் இருக்கின்றது. அத்தனை விஷயங்களையும் நீ உணர வேண்டும் என்று சொல்லித்தான் இந்த வாழ்க்கையும் நகர்ந்து கொண்டிருக்கின்றது.
இனி நடக்கப் போவதையெல்லாம் என்னவென்று சரியாக நீ உணர்ந்து கொள்ளும் இந்த காலகட்டம் உனக்கு நிச்சயமாக பேரதிசயத்தை உணர்த்த வேண்டும். தாயானவளினுடைய அன்பாலும் அரவணைப்பாலும் என் குழந்தை நிச்சயமாக அத்தனை உண்மைகளையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எந்த நிலை கடந்தும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்ல மாற்றங்கள் நடக்க வேண்டி இருக்கிறதல்லவா? அதனால் நாளைய பௌர்ணமி நாளில் சந்திரமௌலீஸ்வராய நமக என்பது உன் வாயிலிருந்து வருகின்ற முதலாவது வார்த்தையாக இருக்க வேண்டும். சந்திர பகவானை அவரினுடைய நாமத்தை சொல்லி அழைக்கும் பொழுது நிச்சயமாக அவரினுடைய அருள் உனக்கு கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பலமுறை உன் தாயானவள் இதனை உனக்கு எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். என் குழந்தையே, பௌர்ணமி நாளில் ஒரு ரூபாய் நாணயத்தை உன் வலது உள்ளங்கைக்குள் வைத்து சந்திர பகவானை நீ மனதார வேண்டி அந்த நாணயத்தை உன் தலையைச் சுற்றி பணம் வைக்கின்ற அறையில் கொண்டு வைத்துவிடு, உனக்கு செல்வம் சேரும் என்று நான் சொல்லி இருக்கிறேன் அல்லவா? அதுபோல சந்திர பகவானை நோக்கி உன்னுடைய கையில் ஒரு டம்ளர் நிறைய தண்ணீரை வைத்து நேரடியாக பௌர்ணமி நில ஒளி அந்த தண்ணீரில் படும்படி கையை நீட்டி வைத்து கொண்டு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நேர்மறையான வார்த்தைகளோடு வைத்து அந்த நீரை நீ குடித்து விட்டால் போதும். நிச்சயமாக அந்த நேரமே சந்திர பகவானினுடைய அருளை உன்னால் நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னால் சரியாக உணர்ந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, உனக்கே அந்த நேரத்தில் உன்னுடைய மனதில் ஒரு மிகப்பெரிய வெளிச்சம் தோன்றும். ஏதோ நம் எதிர்கால வாழ்க்கைக்கான நல்ல வழி கிடைத்து விட்டது என்கின்ற எண்ணமும் உனக்குள் தோன்றிவிடும். இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இனி உனக்கு ஒட்டுமொத்த சூழ்நிலைகளையும் நான் சரியாக உணர்த்த வேண்டிய நேரம் இது. எல்லா தருணத்திலும் இழந்ததையே நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை உறுதியாக ஏற்றுக்கொள்ள பழகு. உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை என்னவென்று தெரிந்து கொள்ள பழகு.
எந்த நேரத்திலும் என் குழந்தைக்கு சந்தோஷம் என்ற ஒன்று நிச்சயமாக கிடைக்கத்தான் வேண்டும். எந்த நிலையிலும் என் பிள்ளைக்கு வாழ்க்கை வெற்றி என்ற ஒன்றை கொடுக்கத்தான் வேண்டும். அதனால் நீ எதையுமே கடந்து வெற்றியினை அடைய முயற்சிகளை செய்து கொண்டே இரு. நாளைய தினம் ஒரு மண்ணாலான அகல் விளக்கை எடுத்துக்கொள். அதனுள் கல் உப்பை நிரப்பி வைத்து கொஞ்சம் மஞ்சள் பொடியையும் அதன் மீது தூவிவிட்டு சந்திர பகவானை பார்க்கச் செல். உன் இல்லத்தின் மொட்டை மாடியிலோ அல்லது வெளியிலோ நின்று சந்திர பகவானுக்கு நேராக இதனை வைத்துவிட்டு, என் குழந்தையே, உன்னுடைய வேண்டுதலை மனதாரச் சொல். உன்னுடைய பண தேவைகளை பற்றி நீ அந்த நேரத்தில் நினைத்துக்கொள். இல்லை, கிடைக்காது, கஷ்டம், வேதனை என்பது போன்ற எதிர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தாதே. எல்லாமுமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். எல்லா விஷயங்களுமே உனக்கு நிச்சயமாக சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, எந்த தருணத்திலும் உன்னால் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களிலும் இருந்து மீண்டு வர முடியும் என்று சொல்லி நம்பிக்கையோடு சந்திர பகவானை பார்த்து நீ அந்த கல் உப்பையும் மஞ்சளும் வைத்திருந்த அகலை நீட்டி ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக என்று சொல்லிப்பார். அதுபோல பச்சரிசி தீபத்தை ஏற்றலாம். ஒரு தாம்பூலத்தில் பச்சரிசியை பரப்பி அதன் மீது விளக்கு வைத்து நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ ஊற்றி பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்றி சந்திர பகவானுக்கு ஆரத்தி எடுத்து ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக என்று நீ சொல்லலாம். நிச்சயமாக அந்த நேரத்தில் சந்திர பகவானிடத்திலிருந்து உனக்கான அருள் முழுமையாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ என்ன வேண்டி நின்றாலும் உன்னை தேடி வந்து உனக்கான அற்புதத்தை நான் நடத்தி தருவேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எல்லா உண்மைகளையும் உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ நம்பு. உன் தாயானவள் சொன்ன சொல் உன் மனதிற்குள் நின்றுவிட்டது என்றால் நிச்சயமாக நீ நினைத்த ஒரு விஷயத்தை நாளைய தினம் நிச்சயமாக சந்திர பகவானிடத்திலிருந்து நீ நிறைவேற்றிக் கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எப்பொழுதும் உனக்கு நல்லது நடக்கட்டும். எந்த நேரமும் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை எடுத்துச் சொல்லட்டும். இனி என்ன நடந்தது, ஏது நடந்தது என்றெல்லாம் என் குழந்தை எதற்கும் வருந்தி கொண்டிருக்காமல் உனக்கான சந்தோஷத்தை உறுதியாக பெற்றுக்கொண்டு நீ எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு இருந்து விட்டாலே அது போதும். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். கல் உப்பும் மஞ்சளும் கலந்த அகலை அப்படியே கொண்டு வந்து உன் இல்லத்தின் நிலை வாசலில் வைத்துவிடு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.